பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. தீர்மானம் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் பார்த்து வருகிறோம், சத்தியத்தை நாம் தியானித்து வருகிறோம். அது தொடர்ச்சியாக இந்த நாளிலே கூட குணமாக வேண்டும் என்கிறதான ஒரு தீர்மானத்தை நாம் எடுக்க வேண்டும் என்கிறதான ஒரு கருத்தின் அடிப்படையில் தேவனுடைய சத்தியத்தை நாம் பார்ப்போம். பிரியமானவர்களே, நாம் அநேக நேரங்களிலே நமக்கு இருக்கிறதான வியாதிகளின்றும் நமக்கு இருக்கிறதான பாவங்களிலிருந்தும் நமக்கு இருக்கிறதான சோதனையிலின்றும் நாம் குணமாக வேண்டும், விடுதலையாக வேண்டும், பிரச்சனையிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்கிறதான ஒரு தீர்மானத்தை எடுக்க முடியாதபடி நாம் ஒரே இடத்துல நாம் தேங்கி நிற்கிறவர்களாகவும், நம்முடைய நிலைமையானது அந்த நிலைமையாகவும், நமக்கு இருக்கிறதான அந்த பாடுகள், நமக்கு இருக்கிறதான பலவீனங்கள் தொடர்ச்சியாக இருக்கும் பொழுது நாம் அதே இடத்துல நின்று விடுகிறவர்களாக இருக்கிறோம். விடுதலை பெற முடியாதபடி நாம் சோர்ந்து போனவர்களாக இருக்கிறோம். பிரியமானவர்களே, நமக்கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் பெற வேண்டியதான அந்த விடுதலை ஆனது நமக்கு வேணும் என்கிறதான விருப்பமும் செய்கையும் இருக்கும் பொழுது நாம் என்ன பண்ணுறோம்? ஒரு தீர்க்கமான ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும். மார்க்குள்ள கூட நாம் பார்க்கிறோம். மார்க் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தைந்தாவது வசனத்திலிருந்து நாம் பார்க்கும் பொழுது முப்பத்தி ரெண்டு வரைக்கும். பிரியமானவர்களே, அப்பொழுது பன்னெண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளையெல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரத்தை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்திற்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். உடனே அவளுடைய உதரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். உடனே இயேசு தம்மிலிருந்து வல்லமை புறப்பட்டது தமக்குள் அறிந்து ஜனக்கூட்டத்திற்குள்ளே திரும்பி, என் வஸ்திரங்களை தொட்டது யார் என்று கேட்டார். அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, திரளான ஜனங்கள் உம்மை நெருங்கி கொண்டிருக்கிறதை நீர் கண்டும் என்னை தொட்டது யார் என்று கேட்கிறீரே என்றார்கள். பிரியமானவர்களே, இதை செய்தவனை காணும்படியாக சுற்றிலும் பார்த்தார். தன்னிடத்தில் சம்பவித்ததை அறிந்ததை அந்த ஸ்திரீயானவள் பயந்து நடுங்கி அவர் முன்பாக வந்து விழுந்து உண்மையெல்லாம் அவருக்கு சொன்னாள். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்துக்கு போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். பிரியமானவர்களே, இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளையெல்லாம் செலவழித்தும் சற்றிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட உங்களுடைய வாழ்க்கையிலும் நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த வருத்தங்களானது அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. ஒரு சூழ்நிலையில் அது நம்மை கீழே தள்ளுகிறதாக்கும். அந்த வருத்தமானது வருத்தத்தின் மேல் வருத்தம், பாரத்தின் மேல் பாரம், சோர்வின் மேல் சோர்வு, வேதனையின் மேல் வேதனை, கவலையின் மேல் கவலை நம்மை ஆழ்த்தும் போது நம்ம ஒரு ஒரு லிமிட்டுக்கு மேலாக என்ன பண்ண முடியாது, எதையுமே செய்ய முடியாது. பிரியமானவர்களே, அந்த இடத்துல தான் நம்ம என்ன பண்ணோம்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்க வேண்டும் என்கிறதான ஒரு தீர்மானத்தை நாம் எடுக்க வேண்டும். இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ கூட ஒரு சரியான ஒரு தீர்க்கமான ஒரு தீர்மானத்தை எடுக்கிறார். அப்போ அந்த தீர்மானமானது வெறுமனே ஆண்டவராகிய இயேசுவானவர் இங்கே வராரா அங்கே வராரான்னு கேட்டு அமைதியாயிராமல், நம்ம விசாரித்து கொண்டே இல்லாமல், மாறாக அந்த ஸ்பாட்டு ஆண்டவராக இயேசுவானவர் எங்கே இருக்கிறார் என்கிறதான ஒரு விஷயத்தை அறிந்து அங்கே நேராக போய் அவருடைய வஸ்திரத்தின் ஆகிலும் ஓரத்தை தொட்டால் சுகமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்திற்குள்ளே பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். இங்கே அநேக நேரங்களிலே இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீயை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். சிறு வயதிலிருந்து அநேக நேரங்களை படித்திருப்போம். பிரியமானவர்களே, ஆனாலும் இந்த பெரும்பாடுள்ள அந்த ஸ்திரீயினுடைய அந்த செய்கையானது எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சொன்னால், அந்த விடுதலையாக வேண்டும் என்கிறதான ஒரு தீர்மானம். அந்த வருத்தங்கள் மேல் மேலும் பெருகி கொண்டிருந்தது. பணம்லாம் செலவழிச்சு செலவழிந்து போயிற்று, ஆனால் குணமடைய முடியல. பிரியமானவர்களே, இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ள அவர் பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டார். பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட நம்முடைய முயற்சியானது இந்த அளவுக்கு நமக்கு இருக்கிறது இல்லை. யாரோ ஒன்று ஒருத்தர் சொல்லுவாங்க, போவோம், முயற்சிப்போம், ஆனால் அது கிடைக்கலன்னா திரும்பி வந்துடுவோம். ஆனால் நம்ம மனசில் நினைக்கணும், இன்றைக்கு கூட எனக்கு விடுதலை வர வேண்டும், எனக்கு சமாதானம் வரணும், எனக்கு ஆசீர்வாதம் வரணும், எனக்கு பூரண பலன் வரணும் வேண்டும், நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் நிம்மதியாக ஒரு விஷயத்திலிருந்து தீர்க்க முடியாத பிரச்சனை பிரச்சனையிலிருந்து நான் விடுதலை அடைந்து நான் சுகமானவனாக நான் வாழ வேண்டும் என்கிறதான ஒரு எண்ணம் நமக்குள்ளாக இருந்தாலும் நம்முடைய முயற்சியானது என்ன பண்ணுறதில்ல, இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு இருந்த அளவுக்கு இருக்கிறதான முயற்சி நம்மிடத்தில் இருக்கிறதில்லை. என்னென்று சொல்ல, நம்முடைய முயற்சி என்ன முயற்சியெல்லாம் ஒரு சாதாரணமாக தான் இப்போ இன்றைய காலகட்டத்தில் இருக்கிறது. அப்போ நம்முடைய முயற்சியானது எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த ஸ்திரீ என்ன பண்ணுறா, தன்னுடைய அந்த அவமானத்தை எல்லாம் பொருட்படுத்தாமல் தனக்கு விடுதலை வேண்டும் என்கிறதான ஒரு உணர்வோடு என்ன பண்ணுறான்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வருகிறாள். பிரியமானவர்கள், இன்றைக்கு கூட நிறைய பேர் என்ன பண்ண என்ன பண்ணுறாங்கன்னா சபைக்கு வராமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வேதனை இருக்குது, அவங்களுக்கு துக்கம் இருக்குது, அவங்களுக்கு கவலை இருக்குது, அவங்களுக்கு பாவம் இருக்குது. அந்த பாவத்திலிருந்து விடுதலையாக வேண்டும் என்று என்கிறதான எண்ணங்கள் இருந்தாலும் எப்படியாவது நான் சபைக்கு வருவேன், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வேன், எப்படியாவது நான் அவர் வஸ்திரத்தை ஓரத்தை ஆகிலும் தொட்டாலும் சுகமடைவேன் என்கிறதான ஒரு தீர்மானம் இல்லாதபடியினாலே இவங்க ஜனத்தை பார்க்குறாங்க. இவங்க அவங்களுக்கு வெக்கம் இருக்குது, அதனால் என்ன பண்ண முடியல, சபைக்கு வராங்க. ஒரு சின்னதாக ஒரு மூலையில் மாத்திரம் சபையை நம்ம நடத்தும் போது வருகிறதான அந்த அநேக ஆத்துமாக்கள் பகிரங்கமாக வெளிப்படையாக ஒரு இடத்துல, ஒரு மெயினான இடத்துல சபையை நாம் கட்டும் பொழுது, சபையை நாம் ஸ்தாபிக்கும் பொழுது, அந்த இடத்துல அந்த வெறும் மூலையில் இருந்ததான அந்த சின்ன ஒரு கூடாரத்தில் வருகிறதான அந்த ஆத்துமாக்களானது பகிரங்கமாக என்ன பண்ணல, ஒரு மெயினான இடத்துல கட்டும் பொழுது அந்த சபைக்கு நிறைய பேர் நம்ம வரமாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவர்களுக்கு விடுதலை வேண்டும். ஆனால் என்ன பண்ண முடியல, நான் இயேசு கிறிஸ்துவை வெளிப்படையாக என்னால் என்ன பண்ண முடியாது, நான் அறிக்கை செய்ய முடியாது. வெளிப்படையாக நான் சபைக்கு வரேன் வருகிறேன் என்று யாராவது அக்கம் பக்கம் என் சொந்தக்காரங்க பார்த்தா என்ன பண்ணுவாங்க, என்னை அவர்கள் கிண்டல் கேலி செய்வார்கள். அது எனக்கு அவமானமாக இருக்கும். அப்போது இன்றைக்கு நாம் ரகசியமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு பரலோகமானது ரகசியமாக இல்லை, மாறாக அது பரலோகமானது வெளிப்படையாகத்தான் இருக்கிறது. அதே மாதிரி தேவனை தொழுது கொள்வதும் அப்படியாகத்தான் இருக்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசுவானவர் சிலுவையில் மரித்த பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை இரண்டாக கிழிக்கப்பட்டது என்று சொன்னால், வெறுமனே ஆசாரியர்களும் ராஜாக்களும் மாத்திரம் தொழுது கொள்ளுகிறதானே அந்த பரிசுத்த ஸ்தலத்திற்கு முன்பாக, பலிபீடத்திற்கு முன்பாக போகிறதான அந்த தகுதி யாரெல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களெல்லாம் முழுமையாக விடுதலையோடு தொழுது கொள்ளக்கூடியதான ஒரு ஸ்லாக்கியத்தை ஆண்டவராக இயேசுவானவர் அந்த கல்வாரி சிலுவிலே மரித்து அவர் என்ன பண்ணுறாரு, ஜீவனை கொடுத்து நமக்கு தேவனை தொழுது கொள்ளக்கூடியதான ஒரு தகுதியை, ஒரு சுதந்திரத்தை அவர் கொடுத்தார். அப்போ இந்த பெரும்பாடுள்ள அந்த ஸ்திரீயை குறித்து நாம் பார்க்கும் பொழுது பிரியமானவர்களே, அந்த ஸ்திரீயானவள் ஜனக்கூட்டத்திற்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள் என்று பார்க்கிறோம். முதலாவது இந்த பெரும்பாடு ஸ்ரீ ஸ்திரீ எடுத்ததான ஒரு தீர்மானமானது அது மிகவும் ஒரு விடுதலைக்கு ஏற்றதாக இருக்கிறது. அப்போ இன்றைக்கு கூட நம்முடைய வாழ்க்கையில் வருத்தங்கள் இருக்கிறது. நாம் என்ன பண்ணுறோம், வருத்தங்கள் வந்தால் முதலாவது நம்ம செய்யறது என்னென்னா, அக்கம் பக்கத்தில் நம்ம யாரை சார்ந்து இருக்கிறோமோ அவங்கக்கிட்ட போய் என்ன பண்ணுவோம், புலம்புவோம்.
அது சரியில்லை, இது சரியில்லை, எனக்கு அது வரல, இது வரல, அவங்க என்ன இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க என்கிறதான புலம்பல்களானது இருக்கிறது. ரெண்டாவது வருத்தங்கள் இருக்கிறது. கடைசியாக என்ன பண்ணுவோம்? தேவனை தூஷிப்போம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? முறுமுறுப்போம். பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட நம்முடைய வாழ்க்கையில் இந்த முறுமுறுக்கிறதான ஒரு விஷயங்களானது, தேவனை தூஷிக்கிறதான ஒரு காரியங்களானது இன்றைக்கு அநேக நேரங்களிலே நம்ம அதை செய்கிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் இந்த பெரும்பாடுள்ள அந்த ஸ்திரீ குறித்து நாம் பார்க்கும் பொழுது என்ன பண்ணோன்னா, வஸ்திரத்தை ஓரத்தை ஆகிலும் தொட்டால் என்கிறதான ஒரு சூழ்நிலையானது அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீயினுடைய அந்த மனதிலே என்ன பண்ணுதுன்னா ஏற்படுத்துகிறதாக இருக்கு. அந்த ஸ்திரீயானவள் அந்த வஸ்திரத்தை ஓரத்தில் ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி எடுக்கிறதான அந்த தீர்மானமானது ஒரு மிகப்பெரிய ஒரு விடுதலையை அங்கே கொடுக்கிறதாக இருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட நம்ம கூட என்ன பண்ணோம், என் வருத்தங்கள் நீங்க வேண்டும் என்கிறதான ஒரு தீர்மானத்தை எடுங்க. இன்னைக்கு ஒரு தீர்க்கமான தீர்மானமாக இருக்கட்டும். என் வருத்தங்கள் நீங்கணும், ஐயோ இந்த வியாதி எனக்கு இருக்குது, அந்த பணம் செலவழிந்து போகுதே என்கிறதான வருத்தம் எனக்குள்ளாக இருக்கணும், கவலை எனக்குள்ளாக இருக்கணும். அப்போ இருக்கும் பொழுது நான் நாடி தேடி செல்ல வேண்டியதான ஒரே ஒரு இடம் என்னன்னா, அந்த வருத்தத்திலிருந்து, அந்த வேதனையிலிருந்து, அந்த வியாதியிலிருந்து எது உங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும் என்கிறதான ஒரு இடத்தையும் ஒரு மனிதர்களையோ நாம் தீர்மானிக்க வேண்டும். அப்போ இன்றைக்கு நமக்கு விடுதலை கொடுக்கக்கூடியதான நபர் யாருன்னா அது ஆண்டவராகிய இயேசுவானவர். அவர் தேவனுடைய குமாரனாக இருக்கிறார். அவரால் நிச்சயமாக நமக்கு விடுதலை கொடுக்க முடியும். நம்மளுடைய வியாதியிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்க முடியும். நம்முடைய பாவத்திலிருந்து நம்மளுக்கு விடுதலை கொடுக்க முடியும். நமக்கு சமாதானத்தை அவரால் கொடுக்க முடியும். நமக்கு நித்திய வாழ்வு அவர் கொடுக்க முடியும். இந்த உலகத்தில் இருக்கிறதால விஷயங்கள்லாம் அதுக்கு அவருக்கு சாதாரணம். நமக்கு என்ன கிடைக்குது? நித்திய வாழ்வு கிடைக்குது இயேசு கிறிஸ்துவினாலே. அது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமானதாக இருக்கிறது. அப்போ இன்றைக்கு இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீயானவள் என்ன பண்ணுறான்னா, மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை அங்கே பெற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆக பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட வேதனையில், கவலையில், கண்ணீரில், துக்கத்தில், பாடுகளில் அமர்ந்து கொண்டிருக்கிறதான, யாருமே எனக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு நாம் மனம் நொந்து சோர்ந்து போய் கண்ணீரோடு கவலையோடு நாம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறதான ஒவ்வொரு சகோதரனும் சகோதரி, இயேசு கிறிஸ்து நமக்காக அவர் இருக்கிறார். நமக்காகவே என்ன பண்ணுறாரு? அவர் இருந்து நமக்காக ஜீவனை கொடுத்ததான ஆண்டவராக இயேசுவானவர் நம்ம வருத்தப்படுகிறதான இந்த சின்ன சின்ன விஷயத்திலிருந்தெல்லாம் நிச்சயமாக என்ன பண்ணுவார்? விடுதலை கொடுப்பார். அவர் ரட்சிப்பை அவர் கொடுக்கிறவராக இருக்கார். நம்ம என்ன பண்ணணும்னா அவரை தேடி போகணும். நம்ம என்ன பண்ணணும்னா வெட்கப்படக்கூடாது. ஐயோ எனக்கு இங்கே போனால் எதனா சொல்லுவாங்களோ, நான் ரட்சிக்கப்பட்ட சபைக்கு போனால் எங்கள் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரரு இல்லை எனக்கு வந்து இருக்கிறதான அந்த மனிதர்கள் உறவினர்கள் எனக்கு விரோதமாக நிற்பார்களோ, இல்லை என்னை கிண்டல் கேலி பண்ணுவார்களோ என்று சொல்லி நாம் நம்முடைய வருத்தத்தில் நம்முடைய காலங்களை நாம் கழிக்கிறவர்களாகவும், நாம் வியாதியிலே நம்முடைய வாழ்க்கையை நாம் நகர்த்துகிறவர்களாகவும், நாம் இக்கட்டு இக்கட்டிலே நாம் இருக்கிறவர்களாகவும், நாம் விடுதலை அடைய முடியாதபடி எல்லா சூழ்நிலையிலும் நாம் என்ன பண்ணோம்? சோர்விலே, நாம் கவலையிலே, துக்கத்திலே நாம் இருக்கிறவர்களாக இருக்கிறோம். பிரியமானவர்கள், நமக்கு மிகப்பெரிய ஒரு விடுதலையானது என்ன பண்ணுதுன்னா, இயேசு கிறிஸ்துவை தேடி ஓடும்போது அவர்கிட்ட போனால் நிச்சயமாக எனக்கு விடுதலை கிடைக்கும் என்கிறதான அந்த தீர்க்கமான அந்த தீர்மானத்தை எடுக்கும் பொழுது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விடுதலையானது கிடைக்கிறது, ஒரு ஆசீர்வாதமானது கிடைக்கிறது. ஆக பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஒரு தீர்க்கமான ஒரு தீர்மானத்தை எடுங்கள். எவ்வளவுதான் நமக்கு பிரச்சனைகள் இருக்கட்டும், அது எந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலில் போனால் கூட நான் இன்றைக்கி என்ன பண்ணுவேன்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரத்தை ஓரத்தை ஆகிலும் தொட்டால் என்கிறதானே ஒரு தீர்மானத்தை அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ எடுத்து தான் வெக்கத்தையெல்லாம் விட்டுட்டு அந்த ஜனக்கூட்டத்துக்கு உள்ளே போய் அந்த வஸ்திரத்தை ஓரத்தை தொட்டாள். பிரியமானவர்களே, பேதுரு சொல்கிறாரு, நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே அப்படின்னு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொல்கிறார். ஆண்டவரே, நாங்கள் யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. பிரியமானவர்களே, நம்ம கூட யாருக்கிட்ட போவீங்க? மனுஷங்கிட்ட போனான்னா அவனுக்கு கருத்துக்கள் அடிப்படையாக சில விஷயங்களை சொல்லுவான். ஆனால் அது நமக்கு மிகப்பெரிய விடுதலை கொடுக்க முடியாது. ஆறுதல் கொடுக்குற மாதிரி இருக்கும், அது நிரந்தர ஆறுதல் கிடையாது. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து கொடுக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு விடுதலை. அவர் கொடுக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு சமாதானம். அவர் கொடுக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு ரட்சிப்பு. என்னவென்றால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசி, அப்பொழுது நீ விட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள். கர்த்தராகிய இயேசுவை வாயிலால் அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய்.
நான் ஒவ்வொருவரும் மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும். சுவிசேஷத்தை கேள்விப்படணும். இப்போ இன்றைக்கி நான் கேள்விப்பட்டிருக்கிறதான அந்த சுவிசேஷத்தை நான் என்ன பண்ணுவோம்? நான் விசுவாசித்து நான் பாவ மன்னிப்புக்கான ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளும் போது அந்த சபைக்குள்ளாக சேர்க்கப்படுவேன். இன்றைக்கு நிரந்தர விடுதலையானது எனக்கு கிடைக்கும், சமாதானமானது கிடைக்கும். பிரியமானவர்களே, பெரும்பாடுள்ள ஸ்திரீ அந்த சரியான ஒரு தீர்க்கமான அந்த முடிவை எடுத்தபடியினாலே அந்த ஸ்திரீயினுடைய வாழ்விலே மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை, விடுதலையை பெற்றுக்கொண்டார். பிரியமானவர்களை, இன்றைக்கு கூட நமக்கு மிகப்பெரிய ஒரு விடுதலை என்னன்னா பாவத்திலிருந்து அந்த விடுதலை. பாவம்தான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஒரு வியாதி. நம்ம நினச்சிக்கிறோம் நிறைய பெரிய பெரிய வியாதிகள், அதெல்லாம் கிடையாது. பாவம்தான் இந்த உலகத்தில் இருக்கிறதான மிகப்பெரிய வியாதி. அந்த வியாதியிலிருந்து விடுதலை அடைஞ்சாலே மற்றதெல்லாம் நம்மளுக்கு சாதாரணம். அப்போ அசாதாரணம் ஒன்று நம்ம என்ன பண்ணுறோம்? அசாதாரணமான அந்த வியாதியிலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்று சொன்னால் நம்ம போகக்கூடியதான ஒரே ஒரு வழி, ஒரே ஒரு இடம் யாருன்னா அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ இன்றைக்கு கூட நாம் அந்த தீர்மானத்தை எடுக்கலாமா? தீர்க்கமான தீர்மானத்தை எடுங்க. இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் தொடுவேன். அப்போ நான் நான் என்ன பண்ணேன்? இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொள்வேன், அவரை பின்பற்றி வருவேன், அவருக்காக நான் வாழ்வேன், அவருக்காக நான் ஊழியம் செய்வேன், அவருக்காக நான் சபைக்கு செல்வேன் என்கிறதான ஒரு தீர்மானத்தை இன்றைக்கு நாங்கள் எடுக்கல. எல்லா பாவத்தை விட்டுடுங்க. எனக்கு எல்லாமே இந்த உலகத்தில் இருக்கிறதால எல்லாமே தற்காலிகமான ஒன்று தான். சிறிய சிறிய சிற்றின்பங்களை கொடுக்கிறதான பழக்க வழக்கம் நம்ம என்ன பண்ண, விடுதலை அடைய வேண்டும். கோபத்திலிருந்து விடுதலை ஆகுங்க, பெருமையிலிருந்து விடுதலை பெற்று வாருங்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவராக இயேசுவானவர் உங்களை அழைக்கிறவராக இருக்கிறார். அவர் தேடி வந்தவராக இருக்கிறார். இன்றைக்கு அவருக்காக ஒப்பு கொடுங்கள், அவர்கிட்ட வாங்க, உங்களுக்கு சகல விதமான விடுதலை கொடுக்கும். ஆக இந்த நாளிலே ஒரு தீர்க்கமான தீர்மானத்தை அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ எடுத்தபடியினாலே விடுதலை பெற்றாள். இன்றைக்கு கூட நான் கூட இயேசு கிறிஸ்து எப்படியாவது தொடுவேன், அவரை நான் பார்ப்பேன், அவர் ஏற்றுக்கொள்வேன்கிறதானே அந்த தீர்மானத்தை எடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை அவர் கொடுப்பார். அப்போது இன்றைக்கு அந்த தீர்மானத்தை எடுத்து தேவனிடம் இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக, நம்மையும் ஆசீர்வதிப்பாராக.